என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்தில் ஒரு விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் வாழக்கூடிய பகுதியில் குடும்ப தலைவர்களாக இருக்கவங்க பெண்கள் தான். ஒரு அம்மா ஸ்ட்ராங்காக இருக்கும்போது குழந்தைங்களும் ஸ்ட்ராங்காக வளர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. செக்ஸ் எஜுகேஷன்னா என்ன, போக்சோ சட்டம்னா என்ன, சைல்ட் மேரேஜ் ப்ரொஹிபிஷன் ஆக்ட்னா என்ன, குடும்ப வன்முறைனா என்ன, அதே மாதிரி டௌரி ப்ரொஹிபிஷன் ஆக்ட்னா என்ன. என்ன வந்து ஒருத்தங்க அடிச்சிட்டாலே நான் வந்து ரிப்போர்ட் பண்ணலாம், இல்லை வந்து ஆல் women போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் போகலாம். மேட்டுக்குடி மக்கள் இருப்பாங்க, காலனிகள்னு இருக்கும், அதுக்கப்புறம் வந்து ஆற்றங்கரையோரம் பழங்குடியினர் இருப்பாங்க. நிறைய வீடுகள் வந்துட்டு மண் மண் வீடுனால கட்டப்பட்டிருக்கும். மாற்றத்தை நீங்க வந்து ஏற்படுத்த முடியுமா அப்படின்னா பிளைண்டாலாம் இல்லை, என்னால் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்னு நான் சொல்ல மாட்டேன். நான் மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான ஒரு சிறிய முயற்சியை தான் எடுக்கிறேன்.
நம்ம சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வுகளுக்கு பஞ்சமே இல்லை. அப்படி எந்த தரப்பு மக்களை எடுத்துக்கிட்டாலும் அங்கே ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்படுறவங்களா பெண்கள் எப்போவுமே இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க. என்னதான் சுதந்திரம், சம உரிமை எல்லாமே பேசினாலும் சாதி, மதம், வர்க்கம்னு எல்லாத்தையும் தாண்டி பெண்களுக்கான பிரச்சனைன்றது தனி கதை தான். பெண்களுக்காக அவங்களுடைய சுகாதாரம், ஊட்டச்சத்து, சுயதொழில், குறிப்பாக கல்வி மற்றும் உரிமை இதையெல்லாம் உறுதிப்படுத்துகிற விதமாக தொடர்ந்து களப்பணிகளில் ஈடுபட்டிருக்கவங்க தான் Kalyanandhi. தனிப்பட்ட முறையில் சந்தித்து பேச நேரமே இல்லாமல் தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்க அவங்கள அவங்களுடைய களப்பணிக்கு மத்தியில் தான் சந்திக்க முடிஞ்சது.
ஸோ நான் Kalyanandhi. நான் by U G bachelor of pharmacy எஸ்ஆர்எம்ல, then M S C psychology, diploma in juvenile justice and psychology, M A political science and அதே மாதிரி நிறைய கோர்சஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் செல்ஃப் டெவலப் பண்ணிக்கிறதுக்காக நான் என்னை படிச்சுட்டே இருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற மகளிர் நல வாரியத்தில் நான் ஒரு அலுவல் சாரா உறுப்பினர். அதாவது பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை ப்ரிவென்ட் பண்ணக்கூடிய கமிட்டி ஐசிசி கமிட்டியில் நான் ஒரு அலுவல் சாரா உறுப்பினர். அதே மாதிரி நிறைய ஐடி கம்பெனிஸ் அண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் அதுலேயுமே வந்துட்டு குறிப்பாக வந்து பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை ப்ரிவென்ட் பண்ணக்கூடிய கமிட்டியில் இருக்கேன். நான் படித்தது வளர்ந்தது எல்லாமே சென்னை தான். அதை தாண்டி நான் வந்து டூ தௌசண்ட் டுவெல்ல இருந்து போட்டித் தேர்வுகளுக்கு நிறைய மாணவர்களை பயிற்றுவித்திருக்கேன். குறிப்பாக வந்து விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய பெண்கள் இன்னைக்கு நிறைய ஆஃபீஸர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விக்டிம்ஸாக வந்தவங்க என் நிறைய பேர் வந்து போலீஸ் கான்ஸ்டபிள்ஸாக இருக்காங்க. டிஜிஎஸ் வந்துட்டு நிறைய போலீஸ் கான்ஸ்டபிள்ஸாக இருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஏதோ ஒரு குடும்ப வன்முறையினால பாதிக்கப்பட்டு வந்த நிறைய பெண்கள் வந்து எங்களுடைய பயிற்சி மையத்தில் தயாராகி இன்னைக்கு டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்க. நம்ம என்னதான் வந்து படிப்பு, திருமணம், குழந்தைகள்னு ஆனாலும் நமக்கு வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை இந்த சமயத்தில் நம்ம திரும்பி பார்க்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நம்ம திரும்பி பார்ப்போம் இல்லையா? அப்படி வந்து திரும்பி பார்க்க வச்சது டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்ல வந்து ஃப்ளட் தான். நாங்கள் வந்து அப்பதான் வாட்ஸ்அப் குரூப்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பேச ஆரம்பிச்சோம். அவங்களுமே நிறைய பேர் வெளிநாட்டுல இருந்து அவங்களோட பேரண்ட்ஸ் இங்க பாதிக்கப்பட்டிருக்கும் போது ஏதாவது ஒன்று பண்ணலாம் பண்ணலாம்னு ஒரு உத்வேகம் வரும்போது ஒரு ஆயிரம் ரூபாய் நான் போடுறேன் ஆரம்பிக்கலாமான்னு கேட்டது தான் இன்னைக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இருபத்தி நாலு ஆயிடுச்சு. இவ்வளோ நாள் தொடர்ந்து ஒர்க் பண்ணிட்டே இருக்கோம் சொசைட்டிக்காக. நம்மளுடைய சொசைட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா பேட்ரியார்கியல் சொசைட்டின்னு சொன்னாலும் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்தில் ஒரு விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் வாழக்கூடிய பகுதியில் குடும்ப தலைவர்களாக இருக்கவங்க பெண்கள் தான். புறக்கணிக்கப்பட்டிருப்பாங்க. வீட்டில் வந்துட்டு முழுக்க முழுக்க வீட்டு வேலைக்கு போய் செய்யக்கூடிய வேலையிலையோ ஒற்றை பெற்றோர்கள் கைம்பெண்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குழந்தைங்களை தனித்து நின்று வ- வ- வளர்க்குறாங்க. அப்போ அந்த விமனை நம்ம எம்பவர் பண்ணிட்டோம், அவங்களுக்கு சுயமரியாதையோட வாழ கற்றுக் கொடுத்துட்டோம், அவங்களுக்கான எஜுகேஷனை கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு தொழில் வ- செய்யணும் அப்படின்னு விருப்பப்படும் போது அவங்கள நம்ம வந்து எம்பவர் பண்ணிட்டோம், இல்லை அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த வீட்டில் இருக்க குழந்தைகள் வந்து வழி தவறி போகாம இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரு அம்மா ஸ்ட்ராங்கா இருக்கும்போது குழந்தைங்களும் ஸ்ட்ராங்கா வளர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு இல்லையா? விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய பெண்களா இருக்கட்டும், நீங்க வந்து நடுத்தட்டில் இருக்கக்கூடிய பெண்களா இருக்கட்டும், இல்ல வந்து ஹையர் சொசைட்டில இருக்கட்டும், என்ன கேட்டா வந்து பாலிசிஸ் எல்லாம் அவங்களுக்கு தெரியுதான்னு கேட்டா கொஞ்சம் குறைவா தான் தெரியுதுன்னு நினைக்கிறேன். இவங்களுக்கு வந்து ஒன் எயிட் ஒன் அப்படின்ற வந்து ஒருங்கிணைந்த பெண்கள் சேவை மையம்னு ஒன்று இருக்கு. என்னை வந்து ஒருத்தங்க அடிச்சிட்டாலே நான் வந்து ரிப்போர்ட் பண்ணலாம், இல்ல வந்து ஆல் women போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் போகலாம், இல்லாட்டி வந்து பாத்தீங்கன்னா டொமஸ்டிக் வயலன்ஸ்ன்ற வந்து அகேன்ஸ்டா நான் வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட்ல வந்துட்டு ஃபைட் பண்ணலாம், இல்ல டௌரி ப்ரொஹிபிஷன் இருக்கு அப்படின்றது வந்து அவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. அப்படியே தெரிஞ்சாலும் இதெல்லாம் part and parcel of life தானே அப்படின்ற ஒரு அஹ், கட்டத்துக்கு அவங்க தள்ளப்படுறாங்க. ஸோ அப்போ இது ஒரு பிக்கஸ்ட் சேலஞ்சாக தான் இருக்கு. But we are trying to break through. இந்த மென்டாலிட்டி இருக்கு இல்லையா, அதாவது நாங்கள் வந்து இதெல்லாம் யூஸ்வல், இதெல்லாம் காமன் அப்படின்றத பிரேக் பண்றது ஒரு பிக்கஸ்ட் சேலஞ்ச் தான், சரியா? அப்போ நாங்கள் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு ஐம்பது வயசுல இருக்கவங்களுக்கு புரிய வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், நான் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கேன், என்னை அடிக்கிறாங்க ஒருத்தங்க, என்னை வந்து துன்புறுத்துறாங்க, நானுமே கொடுமைகளை அனுபவிச்சு தான் வாழ்றேன்னு. இப்போ சில சமயம் என்ன ஆவாங்க அப்படின்னா அந்த ஐம்பது வயசுல இருக்கவங்களே சரி எனக்கு இப்படி நடந்துச்சு, என் பிள்ளைக்கு இப்படி நடக்கூடாதுன்னு நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப நாங்க வந்து சூஸ் பண்ற பாப்புலேஷன் எப்படின்னா யங் கம்யூனிட்டி லீடர்ஸ். இப்போ வந்து எங்க காலேஜ் போற பசங்க, அதே மாதிரி ஸ்கூல்ல இருந்தே நம்ம வந்து எம்பவர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த சமுதாய மாற்றம் வந்து கொஞ்சம் ஈஸியா நடக்கும். ஸோ எங்களுடைய ஃபோக்கஸ் வந்து யங்கர் ஜெனரேஷன் மேல கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. இளம் பெண் குழந்தைகள் மேல வந்துட்டு எங்களுக்கு அதிகமாவே இருக்கு. சமூக மாற்றம் அப்படின்றது கல்வியில இன்னைக்கு வந்து கல்விக்கூடங்கள் தான் வந்துட்டு பாத்தீங்கன்னா குழந்தைகளை அதிக நேரம் வச்சிருக்காங்க, அதாவது பெற்றோர்களை தாண்டி. அப்ப எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்துட்டு செக்ஸ் எஜுகேஷன்னா என்ன, போக்சோ சட்டம்னா என்ன, சைல்ட் மேரேஜ் ப்ரொஹிபிஷன் ஆக்ட்னா என்ன, குடும்ப வன்முறைனா என்ன, அதே மாதிரி டவுரி ப்ரொஹிபிஷன் ஆக்ட்னா என்ன, இப்போ நம்மளுக்கு எப்படி பாலிட்டி சொல்லி தராங்களோ, எப்படி வந்துட்டு எக்கனாமிக்ஸ் சொல்லி கொடுக்குறாங்களோ, இன்னைக்கு அரசியலமைப்பெல்லாம் அங்கமாயிடுச்சு இல்லையா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சிலபஸ்ல வந்து சீரமைப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த இந்த கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய மறுசீரமைப்பு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இதெல்லாம் வந்து பார்ட் அண்ட் பார்சலா வந்துட்டு கொண்டு வந்துட்டாங்க எஜுகேஷன் சிஸ்டம்ல அப்படின்னா இருக்கு. இந்த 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 சட்டங்களை பத்தியுமே வந்து பாத்தீங்கன்னா ஓரிரு வரிகள் மென்ஷன் பண்ணிருக்கு, சொல்றாங்க வந்துட்டு சிலபஸ்ல இருந்தாலும். பட் இன்டென்ஸா இதுக்காக ஸ்பெசிஃபை ஸ்பெசிஃபிக்கா கிளாஸஸ் எடுத்து பசங்களை எம்பவர் பண்ணிட்டாங்க. இதுல வந்து பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகள் இல்லை, எல்லா குழந்தைகளையுமே வந்து எம்பவர் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்களோட திங்கிங் வந்துட்டு வேற மாதிரி இருக்கும். இன்னைக்கு பாலிடிக்ஸ் பேச முற்படுற குழந்தைகள் வந்து சட்டங்களையும் பேசுவாங்க. அவங்களுக்கான சொசைட்டில வந்துட்டு அவங்களுக்கான ப்ரொவிஷன்ஸ் என்ன அவைலபிளா இருக்கு, ஜஸ்ட் மார்க்ஸை தாண்டி லைஃப் ஸ்டடீஸ்ல இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது அங்கமா இருந்ததுன்னா இன்னுமே வந்துட்டு இன்டென்சிவா வந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றது தான். வாய்ப்பு மறுக்கப்படுற குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்காக ஆரம்பிச்சது தான் இந்த ஃபியூச்சர் இந்தியா ஃபுட்பால் கிளப் அப்படின்றது. இன்னைக்கு அதனால வந்து பல பேர் வந்து எழுந்திருக்காங்க. அண்ட் ட்ரக் அடிக்ஷன் ரிலேட்டடா வந்துட்டு பாத்தீங்கன்னா ட்ரக் டி அடிக்ஷனா இருக்கட்டும், ப்ரிவென்ஷன் தான் நாங்கள் பிரைமரியா ஃபோக்கஸ் பண்றோம். போதைப் பொருட்களுக்கு வந்துட்டு அடிமையாகாம குழந்தைகள் இருக்கணும் அப்படின்னா முதல்ல வந்து அதை பத்தின விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். ஸோ அப்படியே அடிமை ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்களை எப்படி வெளியில கொண்டு வரது அப்படின்னு யோசிக்கணும். அண்ட் அதுக்கப்புறம் ஃபாலோ அப் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அப்ப இந்த ஸ்போர்ட்ஸ் வழியா நாங்க என்ன ட்ரை பண்றோம் அப்படின்னா, நீங்க குழந்தைகள் சும்மா இருக்கும்போது தான் வந்துட்டு பாத்தீங்கன்னா அவங்க வந்து டைவர்ட் ஆறாங்க. அப்ப ஸ்போர்ட்ஸ்ல இருக்க குழந்தைகள் வந்து அவங்களோட எனர்ஜியை ஸ்போர்ட்ஸ்ல கொடுக்கும்போது டைவர்ஷன் வந்து குறிப்பா வந்துட்டு கம்மியா இருக்கும். ஸோ இது இதை பாசிட்டிவா நாங்க கொண்டு போறோம் வந்துட்டு.
சாப்பாடு துணிமணி நல்லா தான் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு என்னமே குறை இல்லை. பழனுங்க எல்லாம் எடுத்துகிட்டு வந்து தராங்க. மாதம் மாதம் பழம் எடுத்துகிட்டு வந்து தருவாங்க. நல்ல உணவு எங்கள் குழந்தைங்களுக்கு. துணிமணி கூட எடுத்துகிட்டு வந்து தராங்க. என்ன ப்ராப்ளம் கூட இல்லைங்க.
என் பேர் வெண்ணிலா. நான் நரிக்குறவர் காலனிலேருந்து பேசுகிறேன். இங்கே இந்த அக்கா எனக்கு நாலு வருஷத்துலேருந்து தெரியும். மாதத்துக்கு நக் பிட் கொடுப்பாங்க. அது நான் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப உதவியாகவும் இருக்கும். நாங்கள் எப்போவுமே இங்கே தான் உட்கார வச்சு நான் இந்த பசங்களுக்கு கொடுக்குவாங்க. ஃப்ரூட்ஸ் எல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. வேலை சொன்னால் கூட கற்றுத்தரேன்னு சொல்கிறாங்க.
ஆமாண்ணே, எங்கள் ஜாதி குழந்தைங்க மிஷின் ஸ்கூல், கார்ப்பு ஸ்கூல் தான் போகிறாங்க. சேதப்பேட்டைக்கு போகிறாங்க. அது வரைக்கும் தான் பத்தாவது வரைக்கும் தான் படிக்கிறாங்க. பாதி பசங்க ப்ளஸ் டூ வரைக்கும் போக மாட்றாங்க, காலேஜ் வரைக்கும் போக மாட்றாங்கண்ணா. ஆனால் எங்கள் ஜாதி குழந்தைங்க படிக்கிறாங்க, சூப்பராக படிக்கிறாங்க. ஆனால் அவங்க வழி பற்ற மாட்டாங்க. உள்ளுக்குள்ளே வச்சுட்டு போகலாம் படிக்கிறதுக்கு, இது படித்து என்ன வரப்போகுது அப்படின்னு தோணிக்கிறாங்க. அங்கே ஒரு காலேஜ் மாதிரி போடுறதுக்கு ஆரம்பிச்சுட்டுப்பா நம்ம பசங்களாம் காலேஜ் மாதிரி போகும்போது நாங்கள் கூட போகலாமா அப்படின்னு தோணும். என்ன தெரிஞ்சே இருக்கும். ஒரு வேலை ஸ்கூல் போகணும், எங்கள் ஜாதி வே வேலை ஒன்று வாங்கித்தாங்க சார். அவங்க வேலை பார்த்தாக்கா அவங்க கூட ரொம்ப நாள் இந்த சின்ன சின்ன பசங்கப்பா இவங்களே படிச்சுட்டு போகிற போது நம்ம கூட போகலாமே அப்படின்னு தோணிக்கும்.
நான் ஒருத்தி அப்படின்றது என் பின்னாடி நிறைய பேர் நிற்கிறாங்க மறைமுகமா. அப்ப இது வந்து என்ன என்ன ஒருத்தியுடைய முயற்சி கிடையாது, இது வந்து ஒரு சமுதாயத்துடைய முயற்சி, என்ன மாதிரி எஜுகேட் ஆன நிறைய பெண்களோட முயற்சி, எங்களுடைய நிறைய women பின்னாடி என்னுடைய தோழர்கள் நிற்கிறாங்க, தோழிகள் நிற்கிறாங்க, என்னுடைய இணை நிற்கிறாங்க. ஸோ அப்போ வந்து it is a total ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட் இல்லையா? நீங்கள் இதை ஒரு வேலையாக செஞ்சாலோ இல்லாட்டி வந்து சமூகம் சமுதாயம் உங்களை என்ன நினைக்குது, உங்களை வந்து தூற்றுவாங்க போற்றுவாங்கன்னு நினச்சி ஒரு இனிஷியேட்டிவை நீங்கள் எடுத்து செய்ய போனீங்கன்னா அதில் வந்துட்டு வெற்றி கிடைக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, நான் செய்கிறேன், எனக்கு மனநிறைவு கொடுக்குது, எனக்கு சந்தோஷம் கொடுக்குது, என்னால் பல பேர் சந்தோஷமாகறாங்க, என்ன சந்தோஷமாக வரவேற்கிறாங்க. அப்போ எனக்கு சந்தோஷம் கொடுக்குற ஒரு விஷயம் எல்லாருக்கும் சந்தோஷம் கொடுக்கும்போது அது ரொம்பவே மனநிறைவாக இருக்குது. ஸோ இதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாற்றத்தை நீங்கள் வந்து ஏற்படுத்த முடியுமா அப்படின்னா பிளைண்டாலாம் இல்லை என்னால் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்னு நான் சொல்ல மாட்டேன். நான் மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான ஒரு சிறிய முயற்சியை தான் எடுக்கிறேன். பட் நான் பேசல, செயலில் இருக்கேன்.
தன்னோட இந்த சமூக பயணத்தில் எல்லாமே தான் செஞ்சது தான்னு எந்தவித பெருமிதத்தையோ கர்வத்தையோ Kalyanandhi வெளிப்படுத்திக்கல. மாறா அடுத்தடுத்து தன்னுடைய சமூக பணியை மேலும் எந்த விதத்தில் விரிவுபடுத்தலாம்ன்ற சிந்தனையில தான் முழுசாக ஈடுபட்டிருக்காங்க. Kalyanandhi அவர்களுடைய சமூக பணின்றது களத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துறதோடு நின்றுடாமல் பலரையும் களத்துக்கு கூட்டிக்கிட்டு வர்றதாகவும் இருக்குது.